Ration அரிசி ஸ்மெல் வருமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரேஷன் அரிசி மட்டும் இல்லைங்க, சிறுதானியத்தில் எந்த அரிசி எடுத்துக்கிட்டாலுமே ஸ்மெல் வரதான் செய்யும். நல்லா ஊற வச்சு ரெண்டு தண்ணி அலாசிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்மெல்லே இருக்கிறதுல. அதுவும் இப்போ இப்போ ஒருத்தவங்களுக்கு கூட சொல்லியிருந்தாங்க, ரேஷன் அரிசி இப்போல்லாம் சூப்பராக இருக்குது கடையில் வாங்குற மட்டரிசியை விட அப்படின்னு. ஏன் மட்டரிசியில் கூட ஸ்மெல் வரும். நல்லா ஊற வச்சு ரெண்டு தண்ணி களைஞ்சிட்டு குக்கர்லேயே எப்படி வடித்து செய்யறதுன்னு சொல்லிப்போம். அப்படி சாப்பாடை வடித்து செய்யும் போது ஸ்மெல்லே வராது. உதிரி உதிரியாக குழையாம ஸ்டிக்கியாக இல்லாமல் சூப்பராக வருங்க. ஸ்மெல்லுக்காக சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்மெல்லே வராது. அதே மாதிரி இந்த குண்டு குண்டு அரிசிங்களுக்கு கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புலாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் குழம்பு, நெத்திலி மீன்லேயே வந்து ஃப்ரையு, சும்மா அந்த ராக்கெட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, தக்காளி தொக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் புளிப்பான ஐட்டத்துக்குலாம் இந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது முக்கியமாக பருப்பு குழம்புங்களுக்கும் நல்லா இருக்குங்க. நல்லா தண்ணி மாதிரி பருப்பு குழம்பு வச்சா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.